எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்ம வினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்ம வினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சு தான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒன்று உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசி, 27 நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய 9 கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்து தான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த 12 ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த 12 ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய 10ஆம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு? 11ஆம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கு அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? இப்ப விருச்சியம், நான் இந்த இடத்த என்ன சொல்லுவேன், அறிவின் பெட்டகம் அப்படின்னு சொல்லுவேன், சூத்திரதாரி. ஆனா சதா சர்வகாலம் ஏதாவது நித்தம் பாருங்களேன், ஏதாவது ஒரு வேதனை, ஏதாவது ஒரு மன கஷ்டம் இல்லாம இருக்காது. ஆனா இவர்களுக்கு உதவுவதற்கு இந்த உலகத்துல எவனுமே பிறக்கல. ஆனா இவங்ககிட்ட இருந்து அறிவையும் மற்ற நிலைகளையும் வாங்கிட்டு போறதுக்கு வேணா ஆள் இருக்கு. அப்ப இவர்களுக்கு அந்த இது இல்லை. அப்ப விருச்சிக லக்கணம் அறிவிற் சிறந்தவர்கள், அறிவின் பெட்டகம், உருவாக்கக்கூடிய சக்தி, என்ன உருவாக்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு உண்டு. மாண்டவனை பிழைக்க வைக்கக்கூடிய சக்தியை விருச்சியத்துக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட ராசி இலக்கணத்துல பிறந்துட்டு நமக்கு கஷ்டமா இருக்கு என்ன நீங்க நினைக்க கூடாது. இப்ப இந்த சனி பயிற்சி உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பயிற்சி, லக்கணத்துக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி வந்து உட்கார்றார். இவர் ஏற்கனவே 3 4 கூடிய சுகஸ்தானாதிபதி தான். அப்ப இவர் என்ன செய்வாரு, நாள்பட்டு தடையா இருக்கக்கூடிய கல்யாண முயற்சி பண்ணி கல்யாணமே நடக்காம போனது அப்படின்னு ஒரு இது நிலையில இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு டக்குன்னு கல்யாணத்தை தூக்கி கொடுத்துருவாரு. அதே இடத்துல புதுசாக வந்து கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் போகிறவங்களுக்கு கொஞ்சம் தாமதம். ஏன்னா 7ஆம் இடத்தை சனி பார்க்குறார், 2ஆம் குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறார். அப்போ கொஞ்சம் தாமத திருமணம் உண்டு. திருமணத்தை தடை பண்ணுறதுக்கு ஒரு ரைட்ஸ் உண்டு. ஆனாலும் கிராண்டாக இவர் வந்து கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருவார். இப்போ சந்தான பாக்கியத்தை எல்லாம் கொடுத்துருவார், மரியாதை மதிப்பை கொடுப்பார். இது வரைக்கும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயோ அல்லது வந்து ஒரு துறை சார்ந்த நிலையில் ஒரு பெரிய ஒரு காம்படிஷன்லையோ யாரும் கலந்துக்கிட்டா அவர் மெடல் எடுத்து கையில் கொடுத்துருவார். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சாதனையை கொடுப்பார். அதே மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு சாதனையை கொடுப்பார். அப்போ உலகம் அறியக்கூடிய நிலையில ஒரு உயர்ந்த ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து சனி பகவான்கிட்ட தான் இருக்கு. இது வரைக்கும் வெளிவட்டாரத்துல தெரியாதவங்களை பூரா இந்த உலகத்துக்கே வந்து நல்ல ஒரு புகழுடன் கூடிய ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பயிற்சி சனி பயிற்சிக்கு உண்டு. அப்ப 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருக்கும். இங்க ஏற்கனவே ரொம்ப அத்தாசம சனி இருந்து லக்கணத்தை பார்த்தே கஷ்டப்பட்டேன் சார் அப்படின்னு சொல்லி 5ல் இருக்கக்கூடிய சனி நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் கோடி கோடியாக கொடுப்பார். அப்ப பொருளாதாரத்தை நீங்க எப்படி எடுத்து செயல்படுத்தணும் அப்படின்றத பார்த்துக்குங்க. 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். புதிய நட்புகளும் புதிய நண்பர்களும் உங்களுக்கு நிறைய வருவாங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கை. ஏற்கனவே நீங்க ரொம்ப பேச மாட்டீங்க, மௌனி. ஏன்னா உங்க எதிராளி கூட நல்லா பேசுவா, நீங்க பேசுறதே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன செய்றாரு? இந்த 3 10ஆம் பார்வை, அற்புதமான பார்வை, வாழ்க்கையவே மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிலை இந்த சனி பகவான்கிட்ட இருக்கிறது. ஒன்று. ஆனா இந்த குரு வந்து மிதுனத்துக்கு வர்றாரு இல்லையா, தனஸ்தானாதிபதி 8ல போய் உட்கார்றாரு. இந்த குரு பெயர்ச்சி நமக்கு சாதகமான இல்லை. அப்ப கை காசு பணத்தை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா 5ல இருக்கக்கூடிய சனி என்ன செய்வார்? மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைப்பார். அது பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. சனி பகவான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுங்க, அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பணத்தை போடுங்க, ரைட், அது கூட கொஞ்சம் கொடுத்துருவார். ஆனா இந்த 1 லட்சம் கட்டினா 10,000 ரூபா வாரம் வந்து கொடுக்குறேன், ரிட்டர்ன் கொடுக்குறேன்னு சொல்லி ஆசைப்பட்டு போய் எதுலையும் பணத்தை டெபாசிட் பண்ணிடுறாங்க. ஏன்னா 8ல இருக்கக்கூடிய குரு உங்க பணத்தெல்லாம் வாரி சுட்டி எடுத்துட்டு போறதுக்கு ஒருத்தர் ரெடியா இருக்கான். அப்ப இதை கொஞ்சம் கவனமா இருங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள், உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு மிக சிலாகித்தமான இது இருக்கும். தீர்மானம் பண்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மற்றபடியெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து விளையாட்டுத்துறையில் மாணவர்கள்லாம் நல்ல சூப்பரான சனி, இந்த சனி பயிற்சி உங்களை அடையாளப்படுத்தும். நீங்க யாரு அப்படின்றத உங்க பேரை வெளியே வெட்ட வெளிச்சமாக்கி கொண்டு வரும் ஒரு சாதனைக்குரிய பெயர்ச்சி இது. சாதாரண அடிமட்டத்தில் இருப்பவனையும் உயர்ந்த நிலையில் கொண்டு வரக்கூடிய பயிற்சி இந்த சனி பயிற்சி. இந்த ஒரு வருஷம் 2025 குரு பெயர்ச்சியில மட்டும் கொஞ்சம் கவனமாயிருங்க. மற்றபடி என்றும் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மலர்ச்சியை மேன்மையை கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் சனி பயிற்சி. என்ன நண்பர்களே, நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை மட்டும் நீங்க வந்து சிவன் கோயிலுக்கு போய் அம்மையப்பனை வணங்கிட்டு பைரவருக்கு விளக்கு போடுங்க. காசு பணம் எப்படி வருதுன்னு பாருங்க.
சரியா? நல்ல வாழ்க்கை வசந்தமாக உங்களுக்கு மாறப்போகுது. என்றென்றும் வெற்றியின் நிழலில் நீங்கள் உலா வருவீர்கள் என்று சொல்லி வாழ்த்துக்கள். வணக்கம்.